S.A College of Arts and Science. For admissions, visit www.sacas.ac.in.
36 வருட அனுபவம், 23 கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் Sri Murugan Travel Agency. தொடர்புக்கு srimurugantravel.com.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
அந்த பொண்ணை பார்த்து வசியம் நமக்கு வந்துருவாளா, இந்த பையனை பார்த்து வசியம், அதெல்லாம் சும்மா பேச்சு. நிஜமாலேயே உன்னை வந்து அவன் ஏமாத்திட்டு, நிஜமாலேயே உன்னை வந்து அவன் சூறையாடிட்டு, உன்னை நிர்கதியாக விட்டுட்டு வெளியே போறான் வச்சுக்கேன். நம்பிக்கையின் பேரில் நம்மளை ஏமாத்திட்டு போகிறவங்களுக்கெல்லாம் தக்க தண்டனை கொடுக்குற விஷயம் இந்த மாதிரி. இந்த பூஜைக்கு முன்னாடி யாருமே வந்து ஓடி ஒளியவே முடியாது. இந்த மாந்திரிகத்து உள்ள போகணுன்னா நம்மளுக்கு யட்சன் யட்சினி பத்தாது. ஏன்னா இது வந்து வெட்டு குத்து அந்த மாதிரி சண்டை கோலிங் மாதிரி தான் இவங்களாம். ஊர்வசி, மேனகை, ரம்பா, 10,000 அழகிகள் இருக்காங்க. இவங்க 10,000 பேருக்குமே
விஸ்வாமித்திரர் வந்து ஒரு ரிஷி அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியும். ஆனா அவரை வந்து வழிபட்டா நமக்கு என்ன கிடைக்கும்?
உலகத்துல இல்லை எந்த கோவில் இருந்தாலுமே காயத்ரி மந்திரம் சொல்றல, அந்த காயத்ரி மந்திரத்தை ஏற்றுவரே விஸ்வாமித்திரர் தான். அவர் ஒரு வாட்டி கோவம் பட்டுறப்போ செத்து போன பணத்தெல்லாம் எழுப்பி போய் போக வச்சுட்டார் ஊருக்குள்ள. அப்புறம் மும்மூர்த்திகள் வந்து சாந்தப்படுத்தினாங்க. சாந்தப்படுத்தி சரி உங்களுக்கு கேட்டதை கொடுத்துட்றோம்னு சொல்லிட்டு அவர் அந்த மாதிரி அவங்களே வந்து பிளாக்மெயில் பண்ணவர். அந்த வழிபாடு பூஜைக்குள்ளே போகிறவங்க நம்மளுக்கும்
Vishwamitrar vazhipadu அப்படின்னு சொல்லிட்டு அது என்ன மேம்? விஸ்வாமித்திரர் வந்து ஒரு ரிஷி அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியும். ஆனா அவரை வந்து வழிபட்டா நமக்கு என்ன கிடைக்கும்?
மாந்திரீகத்தில் எல்லா ரிஷி முனிகளும் எல்லா தெய்வங்களுமே நம்மளுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. ஏன்னா மாந்திரீகம் என்பது கொஞ்சம் ஷார்ட்கட் மாதிரி. ஒரு எதிரி நம்ம முன்னாடி வரான், உன்னை கை காட்டி பேச நான் காலி பண்ணிடுவேன், உன்னை என்ன பண்ணுற பாரு சொல்லிட்டு சொல்லும் பொழுது நீ வந்து என்ன பண்ண முடியும்? என்ன இவன் இப்படி சொல்லிட்டு போகிறான்னு, நம்ம எங்கே போகிறது, நம்ம என்ன யார்கிட்ட போய் சொல்ல சொல்லிட்டு நம்ம வந்து தனியாக நிர்கதியாக நிற்கும் பொழுது நம்ம மாந்திரீகத்தோட தன்மையால் எதிரியை உன் வசமாக்கி உன் காலிலே போட்டுடலாம். இந்த மாந்திரீகம் வந்து சொல்லும் பொழுது எல்லாமே நம்மளுக்கு வந்து அடங்கி வந்துடும். முதல்ல வசியம். இந்த வசியம் என்பது என்னென்னா, நிறைய பேர் தப்பாக நினச்சிக்கிறாங்க. அந்த பொண்ணை பார்த்து வசியம் நமக்கு வந்துருவாளா, இந்த பையனை பார்த்து வசியம், அதெல்லாம் சும்மா பேச்சு, அதெல்லாம் முட்டாள்தனமான பேச்சு. ஒரு வசியம் என்பது நிஜமாலேயே உன்னை வந்து அவன் ஏமாத்திட்டு, நிஜமாலேயே உன்னை வந்து அவன் சூறையாடிட்டு, உன் செல்வத்தை அவன் எடுத்துட்டு உன்னை நிர்கதியாக விட்டுட்டு வெளியே போகிறான் வச்சுக்கேன், இந்த பிரயோகத்தால் அவனை வலிச்சுட்டு வந்து உன் காலை போட முடியும். இப்போ தான் வேலை செய்யும் அது ஆக்சுவலி. ஆனால் அதை விட்டுட்டு நம்ம சும்மா பார்க்குறவங்களாம் வசியம் பண்ணிட முடியுமா? பார்க்குறவங்க மைய தடவி முடியுமா? பார்க்குறவங்களாம் நமக்கு என்ன கொடுமா? அது முட்டாள்தனம். நம்மளுக்கு என்ன தேவை, நியாயமான தர்மமான இடத்துல நீ நின்று நீ வந்து எல்லாமே இழந்து நிற்கும் பொழுது இந்த மாந்திரீகத்தோட சக்தி உன்கிட்ட வந்து அது வந்து கோலா இருந்து உன்னை காப்பாற்றிடும்.
அது எப்படி வேணா இருக்கலாம். ஒரு வேலையிலும் சரி, உன்னோட படிப்பிலும் சரி, இல்லை உன்னை சுற்றி இருக்கிற சொல்ல நிறைய பிரச்சனை இருந்தாலும் சரி, இல்லை வேறு ஏதாவது விஷயத்தை நீ மாட்டிக்கினாலும் சரி, இதுலேருந்து எப்படி வெளியே வர முடியலையே, ஒரு கேஸாக இருந்தாலும் சரி, ஒரு கோர்ட் வாதமாக இருந்தாலும் சரி, உன் தரப்பில் வந்து எதுவுமே இல்லை, நியாயமாக இருந்து நமக்கு எதுவுமே வந்து சாதகமாக இல்லையே, இன்றைக்கி இந்த நிலைமை நம்ம இந்த மாதிரி ஆயிட்டமே, நம்மளை விட்டதெல்லாம் வருமா இல்லை வராதா சொல்லிட்டு அந்த கேள்விக்குறி இருக்குது பார்த்தியா. வாழ்க்கையில் எல்லாமே ஒரு கட்டத்தில் வந்து நம்ம ஏமாந்தா போயிருப்போம். யாருமே ஏமாறாமல் கிடையாது, யாருமே நம்ம ஏமாற்றவும் கிடையாது. நிறைய விஷயங்களை நம்ம வந்து யாருக்காவது ஒரு சாட்சியாக நின்றுருப்போம், ஒரு சாட்சி கையெழுத்து போட்டிருப்போம், அவன் ஓடிட்டு இருப்பான் பணத்தை வாங்கிட்டு, கடைசியா நாம தான் வந்து மாட்டின்னு இருந்திருப்போம். இந்த மாதிரி இன்னைக்கு நிறைய பேர் வந்து நம்பிக்கையின் பேரில் நம்மளை ஏமாத்திட்டு போகிறவங்களுக்கெல்லாம் தக்க தண்டனை கொடுக்குற விஷயம் இந்த மாந்திரிகம். இந்த பூஜைக்கு முன்னாடி யாருமே வந்து ஓடி ஒளியவே முடியாது. எந்த இருந்தாலும் தலை உச்சி முடி பிடிச்சி உன்னை கூட்டு வந்து உன் பாதத்தில் விட்டுருவாங்க. அந்த மாதிரி ஒரு இது. அப்படி இருக்கும்போது விஸ்வாமித்திரர் வந்து ஏன் நான் வந்து வழிபாடு பண்ணுறேன்னா, விஸ்வாமித்திரர் அவரோட ஸ்டோரி நம்ம எடுத்து வச்சுங்களேன், ரொம்ப வித்தியாசமான ஸ்டோரியாக இருக்கும். அதுவும் இல்லாமல் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். மகோதி நாட்டு ராஜா வந்து காவின்னு சொல்லிட்டு இருந்தார். அவருக்கு ரொம்ப அழகான ஒரு பெண்ணு சத்தியவதி. எதனால் இதை நான் ஆரம்பிக்கிறேன்னா, விஸ்வாமித்திரர் நம்ம பற்றி பேசணும்னா ஃபஸ்ட்டு வந்து அவரோட ஃப்ளாஷ்பேக், அவரோட பூர்வீகத்தை பற்றி தான் ஆரம்பிக்கணும். அப்போது அவருக்கு வந்து இப்போ அந்த காலத்தில் பார்த்திங்கன்னா அரசர்களை வந்து ரிஷிகள் வந்து முனிவர்களும் போய் பார்ப்பாங்க. ஏன்னா அந்த வழி அந்த ராஜ்யத்தை கடக்கும் பொழுது அந்த ராஜ்யத்தில் போயிட்டு அவங்க ஆசீர்வாதம் பண்ணிட்டு, இல்லை அங்கே ஏதாவது பூஜைகள் புனஸ்காரங்கள் ஹோமங்கள் பண்ணிவிட்டு அந்த ராஜ்யத்தை நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு வாழ்த்திட்டு போகிறது. அது வந்து ரொம்ப ஒரு நம்மளோட பாரத மண்ணில் இது நிறைய விஷயம் நடந்திருக்கு. அப்போது ரிஷிகள் சொல்லிட்டு ஒரு ரிஷி அந்த மாதிரி பயணிக்கும் பொழுது அந்த ராஜாவை பார்த்து கிராஸ் பண்ண பொழுது அப்போ அவரோட பெண்ணான சத்தியவதியை பார்க்குறாரு. அந்த சத்தியவதி அம்மா ரொம்ப அழகாக, பேரழகி, ரொம்ப திறன், ரொம்ப பக்தி, 64 கலைகளும் ரொம்ப தேர்ச்சி பெற்றவங்கள அவங்க. இவர் வந்து அந்த அம்மா சத்தியவதி மேலே ஆசைப்பட்டுறாரு. அப்போ ஆசைப்பட்டனால மகாராஜா கேட்குறாரு, எனக்கு வந்து உன்னோட பொண்ணை வந்து எனக்கு வந்து திருமணம் பண்ணி வை சொல்லிட்டு. இப்போது யாருமே அதை யோசிக்க வேண்டியது தானே. ஏன் நம்ம வந்து ஒரு முனிவருக்கு போயிட்டு ரிஷிகளுக்கு போயிட்டு நம்ம கல்யாணம் பண்ணிக்கணும் நம்ம பொண்ணை, நம்ம பொண்ணு வந்து ராஜ்ய மகாராணியாச்சே, பிரின்சஸ் ஆச்சே, அவளும் இன்னொரு பிரின்ஸுக்கு தான் நம்ம வந்து கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லி யோசிக்கிறார். அப்போது இவருக்கு என்ன பயம்னா, நாம் ஏதாவது சொன்னால் அவர் சாபம் விட்டுருவாரோ, இல்லை ஏதாவது அபகசகனமாக ஆயிடுமா சொல்லிட்டு ஒரு பயம் அவருக்குள்ளே வந்துச்சு. வந்துட்டு அந்த முனிவர்கிட்ட, அந்த ரிஷிக்கிட்ட என்ன சொல்கிறாரு, சரி நான் கொடுக்குறேன், ஆனால் ஒரு நிபந்தனை, எனக்கு வந்து 1000 குதிரை வேணும், 1000 குதிரையும் ஒரே மாதிரி வெள்ளை நிறமாக இருக்கணும், அந்த வெள்ளை நிறத்தில் இருக்கிற குதிரைக்கு ஒரு காதோட கலர் மட்டும் கருப்பாக இருக்கணும்னு சொல்லிட்டு சொல்கிறார். இது எப்படி சாத்தியம்? சாத்தியமாகுது. அப்போ ரிஷி சொல்கிறாரு, சரி ஓகே சொல்லிட்டு, அவர் தான் ரிஷிகளாச்சே, தபஸில் வந்து வல்லவர்களாச்சே. அவங்க உடனே அவர் என்ன பண்ணுறாரு, வருண பகவானை கூப்பிட்றாரு.
வருணனை கூப்பிட்டு சொல்கிறாரு, எனக்கு இந்த மாதிரி 1000 இது கொடு சொன்னோன்னே அவர் என்ன கேட்டாரோ அதே மாதிரி 1000 செட் ஆஃப் ஹார்சஸ் குதிரைகள், அதே மாதிரி கலர், அதே மாதிரி நிறத்தோட அந்த ஷேடோட கொடுத்தோன்னே இவருக்கு தெரிஞ்சிச்சு வந்திருக்கிறது சாதாரண ரிஷிவர் கிடையாது, இவர் ரொம்ப பவர்ஃபுல்லானு சொல்லிட்டு என்ன பண்ணுற, அந்த பெண்ணை வந்து சத்தியவதி அம்மா வந்து கல்யாணம் பண்ணி கொடுக்குறாங்க. கொடுத்தோன்னே அவங்க குடிலுக்கு அவங்க போயிடுறாங்க. போன உடனே இந்த அரசர் இருந்தாங்க, அதாவது சத்தியவதியோட தாயாருக்கு என்ன ஒரு ஆசைனா, இருந்தது ஒரு பொண்ணு தான், பொண்ணும் போயிட்டா, அந்த பொண்ணு அங்கே போயிட்டு அங்கே இருக்கிறா. இப்போ இங்கே வந்து நம்மளுக்கு வந்து ஒரு வாரிசு இருந்தால், ஒரு ஆண் வாரிசு இருந்தால் தானே அடுத்த அரசா சொல்லிட்டு அவர் யோசிக்கிறாங்க.
அடுத்த அரசாங்கத்தை நடத்த முடியும்.
அப்போ இவங்க போயிட்டு பொண்ணுகிட்ட போய் சொல்கிறாங்க, உங்கள் வீட்டுக்காரர் தான் வந்து ரொம்ப தபஸில் சிறந்தவராச்சே, நீ ஏதாவது சொல்லுமா, நீ சொல்லி எனக்கு ஒரு குழந்தை வந்து பாக்கியத்தை கொடுக்க வைமா சொல்லிட்டு கேட்குறாங்க அவங்க அம்மாவுக்கு.
அவங்க அம்மாவுக்கு.
அப்போது இவங்களுக்கும் ஒரு ஆசை தான், ஆமாம்மா எனக்கும் ஒரு ஆசை இருக்குது, எனக்கும் குழந்தை இல்லை சொல்லிட்டு ரெண்டு பேருமே குழந்தை வரம் கேட்கறதுக்காக அவரோட கணவனான அந்த ரிஷிகர்கிட்ட போய் சொல்கிறாங்க. அப்போ ரிஷிகர்கிட்ட சொல்கிறாங்கம்மா, இவன் எனக்கும் எங்கள் அம்மாவுக்கும் வந்து இந்த மாதிரி வந்து ஒரு குழந்தை பாக்கியம் வேணும், நீங்கள் தான் உங்கள் தபோ சக்தியால் எங்களுக்கு கொடுக்கணும்னு சொன்னோன்னே சரி சொல்லிட்டு அவர் வந்து ஒரு யாகம் வளர்க்குறாரு. அந்த காலத்தில் தெரியுமே ரிஷிகள் முனிவர்கள்லாம் இந்த மாதிரி சண்டை போட்டுருப்பாங்க, அந்த நிமிஷம் உட்காந்து யாகம் வளர்த்துருவாங்க, முடிஞ்சிருச்சு கதை, அதில் சரி பண்ணிடுவாங்க. அப்போ இதே மாதிரி யாகம் வளர்த்து 2 பிரசாதம் வருது. அந்த 2 பிரசாதத்தை இவர் சொல்லி கொடுக்குறாரு, இந்த பிரசாதத்தை நீ உங்கள் அம்மா கொடுத்துரு, இந்த பிரசாதத்தை நீ தான் சாப்பிட்ணுன்னு சொல்லிட்டு கொடுத்துட்றாரு. சத்தியவதி என்ன பண்ணாங்க, அவங்க அம்மா கிட்ட போய் கொடுக்குறாங்க. அம்மா அம்மா இது எனக்கு சாப்பிட சொன்னார், இது உனக்கு சாப்பிட சொல்றாரு. பெண் புத்தி பின் புத்தி இல்லை, அது சும்மா சொல்லிக்கிறாங்க. இந்த அம்மா என்ன சொல்கிறாங்க, இல்லை இல்லை உன் வீட்டுக்காரர் வந்து உனக்கு பிறக்க போகிற குழந்தைக்கு ஏதோ ஸ்பெஷலாக ஏதாவது இருக்கும், அதில் வந்து ஸ்பெஷல் பூஜையில் உனக்கு வந்து அதை சாப்பிட சொல்றாரு, எனக்கு இதை சாப்பிட சொல்றாரு சொன்னோன்னே எனக்கு அதை கொடுத்துருமா நீ இதை சாப்பிடுமா சொல்லிட்டு 2 பேரும் மாற்றி சாப்பிட்டுறாங்க. பொண்ணாச்சே தாய் சொல்ல தட்ட முடியாதுல்ல, பாசத்தில் கட்டுப்பட்டுறாங்க. சரிம்மா சொல்லிட்டு அந்த பிரசாதத்தை மாற்றி சாப்பிட்டுறாங்க. மாற்றி சாப்பிட்ட உடனே கரு விடுறாங்க 2 பேரும். கரு விட்டுற உடனே 2 பேருமே பார்த்தீங்கன்னா அந்த கர்ப்பம் வந்து இவர் பார்க்குறப்போ வித்தியாசமாக இருக்குது. இந்த 2 பேரோட கர்ப்பமும் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. இவர் தன்னோட ஞான திருஷ்டியில் பார்த்துட்டாரு, ஏதோ திருட்டு வேலை நடந்திருக்குது அம்மாவுக்கும் பொண்ணுக்கும் சொல்லிட்டு அந்த தன்னோட ஞான திருஷ்டியில் பார்த்த உடனே என்ன நடக்குதுன்னா அவர் கண்டுபிடிச்சிடாரு. அப்போ கூப்பிட்டு கேட்குறாரு, சத்தியவதி உனக்கு அறிவே கிடையாது, நான் எதுக்காக உனக்கு வந்து அந்த பிரசாதத்தை மாற்றாமல் உனக்கு கொடுத்தேன்னா, உனக்கு பிறக்க வேண்டிய குழந்தை அந்தனா பிறப்பான், அவங்களுக்கு பிறக்க வேண்டிய குழந்தை சத்திரியனா பிறக்கிறதுக்காக தான் நான் வந்து கொடுத்தேன். நீ இந்த மாதிரி கொடுத்த வரத்தை மாற்றி கொடுத்துட்டீ சொல்கிறது இந்த அம்மாவுக்கு தூக்கு வாரி போட்டுச்சு. உடனே என்ன பண்ணாங்க, காலில் வந்து ஐயோ நீங்கள் தான் காப்பாற்றணும் இந்த மாதிரி ஆயிடுச்சே சொல்லிட்டு, சரி நீ பயப்படாத, உனக்கு பிறக்க வேண்டிய குழந்தை அந்தனவை பிறக்கட்டும் சொல்லிட்டு வரம் கொடுத்துட்டாரு. ஆனால் அங்கே நான் என்னால் மாற்ற முடியாது, ஆனால் அந்த குழந்தை சத்திரியனா தான் பிறக்கும். பிறந்தாலும் அது பின்னாடி அந்தணனா வாழும் சொல்லிட்டு சொல்றாரு. அதுல சத்தியவதிக்கு பிறந்தது தான் சமக்கனி முனிவர். என்ன இவருக்கு பிறந்தது தான் விஸ்வாமித்ரர். ஆனால் விஸ்வாமித்ரர் கூட எடுத்த உடனே விஸ்வாமித்ரர் நம்ம சொல்ல, அவர் வந்து கௌஷிகன் சொல்லிட்டு தான் பேர் வைக்கிறாங்க. ஸோ கௌஷிகன் வந்து அதே மாதிரி ராஜ்யத்தை ஆள்றாரு. ராஜ்யத்தை ஆளும் பொழுது ஒரு தடவை என்ன ஆகுதுன்னா, அந்த ராஜ்யத்தில் பயங்கரமான ஒரு பஞ்சம் ஏற்படுது. இந்த பஞ்சம் ஏற்பட்டோன்னே என்ன பண்ணுறாங்க, ஒன்றும் புரியல. சரி நம்ம வந்து காடு வனவாசம் தான் போகணும் போல இருக்குது, இந்த மாதிரி பஞ்சம் ஏற்படுது சொன்னோன்னே அப்போ அவரோட மந்திரி என்ன சொல்றாரு, இல்லை வசிஷ்ட முனிவர் வந்து நம்மளோட ஊரோட எல்லையில் ஒரு ஆசிரமம் வச்சு அங்கே தான் இருக்காங்க, நம்ம போய் அவரை போய் பார்க்கலாம். ஏதாவது நம்ம இப்போ எப்படி நம்ம வீட்டில் ஏதாவது ஒரு விஷயம், நம்ம ஊரில் ஏதாவது நம்ம வீட்டிலே நம்ம ஒரு விஷயம் நம்ம இப்போ ஜாதகம் பார்க்க மாட்டோமா, ஏதாவது பரிகாரம் இருந்தால் சொல்லுங்க சொல்லிட்டு போகிறதுக்காக அப்போ அவர் போக சொல்ல, இப்போ ராஜாக்கள் சாதாரணமாக எப்படி போவாங்க, தனியாக போவாங்க கிடையாது, அந்த படையோடு தான் போவாங்க. அப்போ வசிஷ்டர் என்ன பண்ணுறாரு, ஃபஸ்ட்டு உட்கார வந்தவங்களுக்கு அத்தனை விதமான படையல், எத்தனை பேர் வந்தாங்க அந்த போரில், அந்த அதாவது வந்து ஒரு ராஜின் அரசனோடு சேர்ந்து மந்திரிகள் சேர்ந்து அந்த சிப்பாய்ங்களும் சேர்ந்து ஒரு படை எப்படி போவாங்க, அந்த படைக்கு அத்தனை பேருமே அல்லல்ல குறையாத சாப்பாடு. இவருக்கு ஒன்றும் புரியவே இல்லையா, இப்போ இந்த குடில் வந்து சின்னதாக இருக்குது, சமையல் பண்ண மாதிரியும் ஒன்றும் தெரியல, இவ்வளோ ஆயிரம் பேருக்கு எப்படி வந்து இவ்வளோ பேருக்கு அவ்வளோ அல்லல்ல சமையல் வந்து அதுவும் அறுசுவை உணவு எப்படி கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது சொல்லிட்டு ரொம்ப ஆச்சரியப்பட்டுறாரு. அப்போ ஆச்சரியப்பட்டோன்னா எல்லாம் சாப்பிட்டு கிப்பிட்டு முடிஞ்ச பிறகு வசிஷ்டர் கிட்ட போய் கௌஷிகன் போய் கேட்குறாரு, இந்த மாதிரி வந்து எப்படி இது சாத்தியம், இது எங்கள் ஊரில் வந்து சோறு தண்ணியே இல்லாமல் இருக்கிறோம், இங்கே வந்து இவ்வளோ பேருக்கு நீங்கள் வந்து இவ்வளோ விதமான அறுசுவை உணவு நீங்கள் படைச்சிருக்கீங்க, இங்கே அப்படி சமையல் பண்ண ஒரு தடம் கூட இல்லையே சொல்லிட்டு. அப்போ அவர் சொல்கிறார், இதெல்லாம் வந்து நான் வந்து தேவலோகத்துல இருந்த நந்தினி, நந்தினி யாருன்னா காமதேவனோட பொண்ணு நந்தினி, இந்த நந்தினி பசுவால தான் இந்த அற்புதம் வந்து இந்த நிகழ்ந்து சொன்னோன்னே அவருக்கு தூக்கி வாரி போட்டுச்சு. என்ன ஐயோ இனிமேல்ட்டு இதுதான் இந்த நந்தினி தான் எனக்கு தேவை, ஏன்னா எனக்கு வந்து என்னோட அரசாட்சியில் வந்து நாட்டுக்கு பஞ்சம் போயிட்டு இருக்குது, இந்த நந்தினியை கொடுங்க சொல்லிட்டு இந்த நந்தினியை போயிட்டு அபகரிக்க பார்க்குறாங்க.
என்னோட நாட்டுக்கு வந்து பஞ்சம் ஆயிடுச்சு.
அப்போ வசிஷ்டர் சொல்கிறாரு, கிடையாது, இது வந்து எங்களுக்காக தேவேந்திரன் கொடுத்தது, நாங்கள் ரிஷிகள், எங்கே போனாலும் நாங்கள் வந்து எதுக்குமே ஆசைப்பட மாட்டோம், அதுக்காக வந்து இந்த நந்தினியை வச்சு நாங்கள் வந்து எங்களோட அன்றாட வாழ்க்கையை நாங்கள் வந்து தீர்த்துக்கோம் சொன்னோன்னே இவருக்கு வந்து பேச்சுவார்த்தை ஆகுது. யார், வசிஷ்டருக்கும் கௌஷிகனுக்கும் பேச்சுவார்த்தை நடக்கும்போது பேச்சுவார்த்தை முட்டு சண்டையாகுது. சண்டையாக பொழுது அப்போ என்ன பண்ணாரு, நான் ஒரு ராஜா, நான் இதை இழுத்துட்டு போவேன்னு சொல்லிட்டு இவரோட போர் படைகளை சொல்லி போய் அதை போய் நந்தினி போய் இழுத்துட்டு போங்கன்னு சொல்கிறார். அப்போ வசிஷ்டர் என்ன பண்ணுறாரு, உடனே தன்னோட தபோ சக்தியில் உட்காந்து திருப்பி யாகம் வளர்க்குறாரு. இந்த யாக வளர்த்தல அந்த நந்தினியோட உடம்புல எத்தனை அங்கங்கள் இருக்கு, அத்தனை அங்கங்கள் வந்து போர் வீரர்களே வெளி வராங்க.
போர் வீரர்கள் வந்து கௌஷிகன் மொத்த போரில் அத்தனை பேர் அழிச்சிடுறாங்க. அழிச்சோன்னே இவருக்கு ஒன்றுமே புரியல, கௌஷிகனுக்கு விடவன்னு ஆயிடுது. அப்போது யோசிக்கிறார், ஒரு அந்தணனுக்கு ஒரு பிரம்ம ரிஷினா இவ்வளோ பலம் இருக்கா, இவ்வளோ சக்தி இருக்கா, என்னோட போர் வந்து சர்வசாதமாக யாருமே அழிக்க முடியாத ஒரு போர் வீரர்களை 10 நிமிஷத்தில் நீங்கள் எப்படி இந்த மாதிரி அழிச்சு காட்டிட்டீங்களே சொல்லி என்ன பண்ணாரு, நானும் வந்து இதோட நானும் பிரம்ம ரிஷி ஆகணும், நானும் இதே மாதிரி தபஸில் வந்து மேலே வரணும் சொல்லிட்டு தன்னோட ராஜ்யத்தை உடனே என்ன பண்ணுறது, கூட அந்த மந்திரிக்கிட்ட கொடுத்துட்டு அப்பா அவர் வந்து தபஸ் பண்ண போயிடுறார். அப்போது 1000 வருடங்கள் கடுமையான தபஸ் பண்ணுறார். தபஸ் பண்ணி அந்த பிரம்ம ரிஷியோட அந்த பலத்தை பெற்றுறாரு. ஆனால் இதில் என்ன நடக்கும்னா, தேவேந்திரனுக்கு வந்து இதை வந்து ஒரு காரணம் அக்செப்ட் பண்ண முடியாது. ஏன்னா இவங்களாம் அந்தணன் வழியிலே வந்தவங்க, இவர் சத்திரியன் வழியில வந்ததால எப்படி வந்து இது சாத்தியம் சொல்லிட்டு தேவேந்திரன் ஏற்றுக்க மாட்டார். அப்போ தேவேந்திரன் என்ன பண்ணுறாரு, உடனே மேனகை அனுப்புறார். மேனகா, ஸோ ரம்பா, ஊர்வசி, மேனகா. ஆக்சுவலி வந்து நாம் மாந்திரீகத்துக்கு எது நான் இதை வந்து சொல்கிறேன்னா, இதுலேயே தனித்தனி வசியம் இருக்குது. இந்த மாந்திரிகத்துக்கு உள்ள போகணுன்னா நாம் யட்ச யட்சினிகள், மோகினிகள் அந்த மாதிரி வந்து நிறைய விஷயங்கள் போகிறோம் உள்ள. ஆனால் நம்ம செல்வமாக வாழணும், நம்ம நல்ல ஒரு இப்படி உட்காரணும், அதாவது ஒரு ஒரு மகாராணி மாதிரி உட்காரணும்னா நம்மளுக்கு யட்சன் யட்சினி இந்த இதுவோ பத்தாது, இந்த அளவுக்கு அந்த மாந்திரிகம் பத்தாது. ஏன்னா இது வந்து வெட்டு குத்து அந்த மாதிரி சண்டை கோலிங் மாதிரி தான் இவங்களாம். ஆனால் நம்ம ஒரு ராஜ்யம், ஒரு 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 ஊரில் ஒரு உலகமே நம்மளுக்கு எதிர்த்து வந்தாலும் அந்த நம்மளுக்கு வசியமானோம், நம்மளுக்கு வந்து நம்ம சொல்றதை கேட்கணும், நம்மளோட கண் இசைக்க அமைக்கணும்னா இந்த மாதிரி ஊர்வசி, மேனகை, ரம்பா, இது மாதிரி ஃபிலோத்தமா, இது மாதிரி 10,000 அழகிகள் இருக்காங்க. இவங்க 10,000 பேருக்குமே வஷ்யத்தோட பலம் இருக்கு. இது நிறைய பேருக்கு தெரியாது. நீங்கள் இது மாந்திரிகத்தை உள்ளே வரும்பொழுது தான் அது உண்மையான பூஜை பண்ணுறவங்க. இப்போ எங்களோட குருமாக எங்களுக்கு சொல்லி கொடுத்த வித்தைகள் இதெல்லாம் புரியுதா? இதில் எனக்கு வந்து விஸ்வாமித்திரரும் மேனகையும் எனக்கு ரொம்ப ஃபிட். அதனால தான் எனக்கு வந்து எவ்வளோ விஷயங்கள் வந்து இன்னைக்கு நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ சமீப காலத்துக்கு கூட எவ்வளோ பிரச்சனைகள் வந்தால் கூட நம்மளோட வாக்கு நம்ம ஒன்றா நின்றுச்சு. மாந்திரிகம் என்பது நம்மளும் நம்ம காப்பாற்றிக்கலாம், நம்ம சுற்றி இருக்கிறவங்க காப்பாற்றிக்கலாம், நம்மளை வரவங்களும் நம்ம காப்பாற்றிடலாம், இவ்வளோதான். ஆனால் அதுக்குரிய தேவதைகளும் அதுக்குரிய பிரயோகங்கள் பண்ணும் பொழுது இவங்கெல்லாம் வந்து நம்ம கூட இருந்தாதான் காளி நிசத்திரமாக நிற்பான். நம்ம எடுத்த உடனே காளியை மட்டும் கண்ண மூடின்னு போக முடியாது, நம்ம அகல பாதாளத்தில் போயிடுவோம்.
அப்போ நீங்க காளி வழிபாடு தொடங்குறதுக்கு முன்னாடியே மேனகையோடதெல்லாம் பண்ணிட்டீங்க.
இவங்களெல்லாம் நினச்சிக்குவேன் நான், இவங்களுக்கெல்லாம் பிரயோகம் பண்ணிடுவேன் நான். இவங்களுக்கு என்னென்ன தேவையோ எல்லாம் கொடுத்து அவங்க அங்கே பொசிஷனில் நிற்க வச்சிருவேன். <laughs> அதுக்கப்புறம் தான் நான் யாகத்துலேயே உட்காருவேனே. ஏன்னா எனக்கு கொடுத்தது யாகத்தோட சக்தி. அந்த யாகம் நான் நடத்துகிற வரைக்கும் என்னை யாருமே எதுவுமே பண்ண முடியாது. ஏன் என்னை நம்பி வரவங்களும் சரி, இந்த பத்ரகாளி பூஜையும் சரி, ஏன் இப்போ சமீபத்தோட பார்த்துருப்பீங்க இந்த யாகத்தோட பலன். ஒருத்தன் வந்து என்னை வெட்டுறன் குத்துறன்னு சொன்னான், ஆனால் அதே அவன் மன்னிப்பே கேட்டான், நான் பண்ண தப்பு சொல்லிட்டு மன்னிப்பு கேட்டான். இதுதான் இதோட பலம்.
அந்த யாகம் தான் நம்மளுக்கு சித்தி. அந்த யாகம், அது இந்த யாகத்தில் யாரை நம்ம பிரயோகம் பண்ணுறோம், யாரை நம்ம நினைக்கிறோம், அந்த ஆவுதி யாருக்கு தரும், அதில் தான் அங்கே கொஸ்டினே. கரெக்டாக நீ பண்ணும் பொழுது நீ நினைச்சதோ ரிசல்ட் 10 மடங்கு அதிகமாக கேட்கும். புரியுதாமா உனக்கு? அதே தான் இங்கே நடந்திருக்குது. அப்போ இது பண்ணும் பொழுது இவர் என்ன பண்ணுறாரு, கிளம்பிட்டார். கிளம்பி அப்போ மேனகை வராங்க. மேனகை வந்து வசியம் முழுக்க முழுக்க. ஏன்னா அவங்க தெரியும் யாருதான் ஆடல் அழகி மாயை அவங்களாம், புரியுதா? அப்போ வரும் பொழுது விஸ்வாமித்திர மயக்கி அவங்களுக்கு குழந்தை பிறக்குது. அந்த குழந்தை தான் சகுந்தலை, கேள்விப்பட்டிருக்கீங்க. அந்த சகுந்தலைக்கு பிறந்தது குழந்தை தான் பாரதன். இன்னைக்கு நம்ம இந்த பூமி சொல்கிறோமே பாரத கண்டம், இந்த பாரத கண்டத்துக்கு காரணமே அந்த சகுந்தலை விஸ்வாமித்திரர் தான். ஏன் இதை நான் இப்போ சொல்கிறேன்னா, இந்த உலகத்தில் எத்தனையோ ரிஷிகள் வந்தாங்க, எத்தனையோ தபஸ் யோகிகள் வந்தாங்க, மகான்கள் வந்தாங்க, முனிவர்கள் வந்தாங்க. அவங்களெல்லாம் அந்த நாளாக பிறந்து வந்தாங்க இல்லை. ஆனால் எந்த ஒரு சத்திரியம் பிறந்து அவன் அந்தணனா ஆகலை. சத்திரியா பிறந்து சகல விதமான சௌபாகியத்தை அடைஞ்சு இதெல்லாம் வேணாம்னு உதறி விட்டுட்டு இவர் வந்து திருப்பி மறுபடியும் கல்யாணம் பண்ணி மேனகையோட கல்யாணம் பண்ணி சகுந்தலையா பெற்று அந்த சகுந்தலைக்கு வந்த பிறந்த குலை தான் இந்த பாரத. இந்த பாரத கண்டம் இன்னி வரைக்கும் பேர் புகழ், இன்னி வரைக்கும் அந்த பேர் இயங்குதுன்னா விஸ்வாமித்திரர் தான் என்னோட மானசீக குரு அவர். அதனால தான் இந்த மாந்திரிகத்துக்கு இத்தனை ஒரு பலம், இத்தனை ஒரு சக்தி, புரியுதா? இப்போ அப்படியே போனீங்க வச்சுங்க, அப்போது இதில் நம்ம நுழையும் பொழுது நிறைய விஷயங்கள் நம்மளுக்கு ஈஸியாக கிடைச்சிரும். ஏன்னா அவருக்கு எப்படி வந்து எல்லா மும்மூர்த்திகளும் கட்டுப்பட்டு நின்னாங்க. அவர் ஒரு வாட்டி கோவம் பட்டுறப்போ செத்து போன பணத்தெல்லாம் எழுப்பி போய் போக வச்சுட்டார் ஊருக்குள்ளே. அப்புறம் மும்மூர்த்திகள் வந்து சாந்தப்படுத்தினாங்க. சாந்தப்படுத்தி சரி உங்களுக்கு கேட்டதை கொடுத்துட்றோம்னு சொல்லிட்டு அவர் அந்த மாதிரி அவங்களே வந்து பிளாக்மெயில் பண்ணவர், புரியுதா? அப்படி பண்ணவர் அந்த சக்தியை வந்து எப்படிலாம் பிரயோகம் படுத்த முடியுமோ அப்படிலாம் பிரயோகப்படுத்தி அவருக்கு என்னென்ன தேவையோ அதை வந்து பண்ணார். ஏன்னா அவர் அவ்வளோ பக்தி, சிவனை மட்டுமே தான் வணங்குவார். அவர் சொல்வார், நான் என் தலை சிவனை மட்டும்தான் வணங்கும், வேற யாருக்குமே என் தலை வந்து வணங்காது சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரு வெறியோடு இருந்தவர். அதனால தான் அவர் சில நிறைய அதிசயங்கள் வந்து அவருடைய இதிகாச புராணங்கள் நீங்கள் படிச்சுன்னா அவ்வளோ ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இப்போ எப்படி இப்படிலாம் வந்து நம்ம பாரத பூமியில் இந்த பாரத கண்டமே அவரோட பேரில் இன்னி வரைக்கும் இருக்குது. நம்ம பாரத மாதா தானே சொல்கிறோம், பாரத கண்டம் தானே சொல்கிறோம். அப்போ இந்த பேரே விஸ்வாமித்திரோட பேரன் தான், புரியுது? அப்படின்னா என்ன அர்த்தம்? அவரை வழிபாடு உள்ளே போகிறவங்க, அந்த வழிபாடு பூஜைக்குள்ளே போகிறவங்க நம்மளுக்கும் அந்த ராஜ்ய பதவி உண்டுன்னு சொல்கிறேன்.
விஸ்வாமித்திரர் வழிபாடை வீட்டுல பண்ணலாமா மேம்?
தாராளமாக பண்ணலாம். ஆனால் இப்போ நாங்கள் பத்ரகாளியோடு சேர்ந்து அந்த மாந்திரீகத்தோடு சேர்ந்து பண்ணுவோம். எனக்கு அது தனியாக வந்து எடுத்து கொடுக்க தெரியாது. ஆனால் பத்ரகாளியோட வழிபாடில் நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கும் பொழுது, இப்போ நான் வந்து இப்போ ஒரு குருவாக இருந்து உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுக்கும் பொழுது நான் விஸ்வாமித்திரரோட அந்த வழிபாடு சேர்த்து சொல்லிக் கொடுப்பேன். ஏன்னா அப்போ தான் அது உனக்கு பலன் தரும், உனக்கு நல்ல ஒரு யுக்தியை கையாள முடியும். இதெல்லாம் வந்து நம்மளுக்கு சேஃப்டி ஜோன் மாதிரி. என்றைக்குமே சேஃபர் ஜோன் சொல்லல. இப்போ நம்ம ஒரு போருக்கு போகிற முன்னாடி நம்ம என்ன பண்ணுவோம், நம்மளுக்கு முதல் சேஃப்டியை தான் வச்சுக்குவோம். அந்த மாதிரி தான் இவங்களாம். இப்போ நம்மள டக்குன்னு யாருமே அந்த வியூகத்தை உடைச்சிட்டு உள்ளே வர முடியாது. நம்மளை வந்து எடுத்தோன்னே நம்ம சுட்டுட முடியாது. எப்படி நம்ம மிலிட்ரி கவசத்துக்கு போடுவோம்ல, அந்த மாதிரி தான் இவங்களாம். அப்போ நம்மளுக்கு எல்லாமே சீக்கிரமாக கிடைச்சிடும், சக்ஸஸாக கிடைச்சிரும். இப்போது சாதாரண கல்லுக்கும் வைரக்கல்லுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல, வைரக்கல் வைரக்கல் தானே. அந்த மாதிரி நம்ம ஒரு பூஜையோட பலனை என்றைக்குமே ஒரு கிரீடத்தில் போய் வச்சாதான் ஒரு அழகு. வைரக்கல் நம்ம கையில் வச்சா நல்லா இருக்கும், நல்லா இருக்காது. இதே ஒரு கிரீடத்தில் வச்சு தலையில் போட்டால் தான் அந்த அழகு வந்து இன்னும் மேன்மை அடையும். கரெக்ட் தானே? அந்த மாதிரி. ஸோ அப்போ இந்த மாதிரிலாம் வந்து நிறைய பேருக்கு தெரியாது. மாந்திரிகத்தில் நம்ம பேச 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 ஒரு ஒரு நாளுமே ஒரு ஒன்று சொல்லுவேன் நான். இதெல்லாம் யாருமே கேட்டு கூட இருக்க முடியாது. கரெக்ட் தானே? ஆனால் இன்னைக்கு இந்த பாரத கண்டமே அவரோட பேரன் தான் முடிஞ்சிருச்சே. அப்போ என்ன அர்த்தம்? நீ அந்த வழிபாடுக்குள்ளே போகும் பொழுது, இந்த மாந்திரிகம் சேர்ந்து போகும்பொழுது உனக்கு அந்த வசியத்தன்மையை கொடுத்துருவார். உனக்கு அந்த வசியம் உண்டாகும். உனக்கு நீ பேர் புகழெல்லாம் தன்னால் வந்துடும் உனக்கு. புரியுதா உங்களுக்கு? அம்பாளை வந்து அவ்வளோ சீக்கிரமாக எட்டி பிடிக்காத கனியவ மகாகாளி. ஆனால் இவங்கெல்லாம் நம்ம சித்தி ஆகணும்னாவே அவளோட சித்தி இருந்தால் தான் சித்தி ஆகும்னு சொல்ல வரேன். புரியுதா உங்களுக்கு? இவங்க கிட்டலாம் போகிறது ரொம்ப கஷ்டம், ரொம்ப ரேர், ரொம்ப கஷ்டம். ஆனால் ஆதிசக்தியான பராசக்தி இருக்கும்பொழுது நீ யாரை யாரை நினைக்கிறியோ, எப்போப்பா என் பொண்ணு கூப்பிடல போய் என்னன்னு பாருப்பா, அப்படி ஈஸியாக நம்மளுக்கு வேலை முடிச்சிருவோம். நான் சொல்றது புரியுதா உங்களுக்கு? அந்த மாதிரி தான் இந்த பிரயோகங்கள் வந்து நடக்கும். அப்போ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இவர் நிறைய விஷயங்கள் பண்ணிக்கிறார். இது மட்டும் இல்லை, இப்போது அதே மாதிரி திருசங்கு சொல்லிட்டு ஒரு அரசன். அந்த அரசனுக்கு என்னன்னா உயிரோடவே சொர்க்கலோகத்துக்கு போகணும்னு ஆசை. உயிரோட யார் போவா? யாருமே போக முடியாது. செத்த பக்கம் தானே போவாங்க. செத்த பக்கத்து நரகம் சொர்க்கம் இருக்குது. இல்லைன்னா அவங்கவுங்க பிறவிக்கு ஏற்ற மாதிரி அடுத்தடுத்த பிறவி பலனை கொடுப்பாங்க. இவனுக்கு என்னென்னா உயிரோடு போகணும்னு ஆசை. இவனோட குரு தான் வசிஷ்டர். அப்போ வசிஷ்டர் கிட்ட போய் கேட்குறாரு, இந்த மாதிரி வந்து என்னை வந்து உயிரோட மேலே அனுப்புவாங்கன்னா வசிஷ்டர் அதெல்லாம் பண்ண முடியாது சொல்கிறார். வசிஷ்டருக்கு 1000 மகன்கள் இருந்தாங்களாம். அந்த 1000 மகன்கள் இப்போ கேட்டாரோ அவனுங்களை வந்து அடிச்சு தொடச்சி விட்டானுங்க. துரத்துன மூலமாக சாபம் வேறு விட்டாங்களாம். உங்களுக்கு வந்து உயிரோட மேலே போகணும்னு ஆசையாக சொல்லிட்டு அவனை வந்து ஒரு மாதிரியாக, அதாவது உடலை வந்து கருகி அந்த கொப்பள கொப்பளமாக வந்து, அதாவது ரொம்ப ஒரு ஒரு சாபம் விட்டு அவங்க வேறு. அப்போது விஸ்வாமித்திரர் அந்த பக்கம் வரும்பொழுது இவர் போய் திருசங்கு, அவர் பேர் திருசங்கு, போய் கேட்குறாரு, இந்த மாதிரி நான் வந்து இந்த மாதிரி இருந்தேன்ப்பா, நான் போய் உயிரோட மேலே போகணுன்னு கேட்டதுக்கு வசிஷ்டர் என் குருவும் என் குருவோட பசங்களும் சேர்ந்து என்னை வந்து ஆக்கிட்டாங்க சொன்னேன்னு ரொம்ப கோவம் வந்துச்சு விஸ்வாமித்திரருக்கு. சரி கவலைப்படாத, உன்னை நான் வந்து சரி பண்ணுறேன் சொல்லிட்டு ஃபஸ்ட்டு அந்த சாபத்தை சரி பண்ணிடுறார். யார்? வசிஷ்டர் கொடுத்த சாபத்தை இவர் சரி பண்ணி திருப்பி அவனுக்கு வந்து அந்த அரச அழகை கொடுத்துட்றாரு. கொடுத்துன்னு நீ மேலே போ, உன்னை நான் மேலே அனுப்புகிறேன் சொல்லிட்டு அப்படியே மேலே அனுப்பிச்சிடுறாரு.
யாரு? விஸ்வாமித்திரர் தன்னோட தபோ சக்தியா வச்சு சொர்க்கத்துக்கு போக சொல்லிட்டு அமைச்சிடறாரு. ஆல்ரெடி தேவேந்திரனுக்கும் விஸ்வாமித்திரருக்கும் ஆவே ஆகாது வேற, புரியுதா? அதனால மேலே போனோன்னு என்ன ஆகுதுன்னா அவன் எட்டி வச்சிடறான், போடா கீழே சொல்லிட்டு. போனோன்னு தலை கீழே தொங்கி நிற்கிறாரு. கத்துறாரு விஸ்வாமித்திரரே என்னை இப்படி ஆயிடுச்சே பாருங்க சொல்லிட்டு. அப்போ விஸ்வாமித்திரருக்கு இன்னும் கோவம் உச்சக்கட்டத்துக்கு வந்துடுது. நான் அமுச்சு நீ வந்து இந்த மாதிரி பண்ணிட்டே சொல்லிட்டு தன்னோட தபோ சக்தியெல்லாம் சேர்ந்து ஒரு உலகமே உண்டு பண்றார். அதுதான் இன்னைக்கு திருசங்கு உலகம் சொல்லுவோம் நம்ம.
திரிசங்கு சொர்க்கம் அப்படின்னு சொல்லுவாங்க.
கேள்விப்பட்டிருக்கியா?
ம்.
அந்த திருசங்கு சொர்க்கத்தை உருவாக்குனவர் இப்படி. அப்படின்னா என்ன அர்த்தம்? அவரை நம்பி வழிபாடு பண்ணா, அவரை நம்பி நம்ம வந்து கையெடுத்து கும்பிட்டா, அந்த பிரம்ம ரிஷி விஸ்வாமித்திரம் நினைச்சிட்டாலே எட்டாத ஒரு விஷயத்தை கூட உனக்காக இறங்கி கொடுத்துருவாங்க. இந்தா புடி வச்சுக்க சொல்லிட்டு. அப்போ அதாவது சொர்க்கத்துக்கு இணையான ஒரு சொர்க்கத்தை உருவாக்குனார். இதுல என்னென்ன அப்சரஸ்கள், இதுலயும் அதே அப்சரஸ், இதுல காமதேனு, இதுலயும் காமதேனு, அந்த மாதிரி எல்லா விதமான சகல விதமான சௌபாகியங்களோட அந்த திருசங்கு உலகத்தை சொர்க்கத்தை உருவாக்குனார். இந்த திருசங்கு சொர்க்கம் எப்படி பார்த்தீங்கன்னா மேலேயும் இல்லாம கீழேயும் இல்லாம நடுவுல நிக்குமா. கேள்விப்பட்டிருக்கியா நீ? அதுக்கு உரியவர் இவர் தான். அதுக்கப்புறம் பல விஷயங்கள் நடந்து என்ன, அதுக்கப்புறம் என்னாச்சு, இப்போ திருப்பி வர, இப்போ திருப்பி வந்தால் அவர் சக்தியெல்லாம் திருப்பி போயிடுது. ஏன்னா ஒரு ஒரு வாட்டி இவர் வந்து ஏதாவது நல்லது பண்ணிடுவார். யார் வந்து என்னன்னு கேட்டாலும் இல்லைன்னு சொல்றதே கிடையாது. இந்த புடி இந்த புடி சொல்றது. ஒரு வாட்டி ஒரு சக்தியை வந்து திருப்பி கடைசியாக என்ன பண்ணுறாரு, சரி நம்ம இதோட பிரம்மதேவரை நோக்கி நம்ம தபஸ் இருக்கணும் சொல்லிட்டு என்ன பண்ணுறாருன்னா ஒரு காடுக்குள்ளே போய் இருக்கணும். ஆனால் அந்த காட்டில் வந்து நிறைய பூதகணங்கள் இருக்கிறதால அங்கே இருக்கிற ரிஷிகளுக்கெல்லாம் ரொம்ப ஒரு பேராபத்து வருது. ஸோ அதை வந்து தடுக்கணும்னா யாரை தடுக்க வைக்கணும்னு சொல்லிட்டு பார்த்தா தசரதன் மகாராஜா கிட்ட போகிறார். தசரதன் மகாராஜா கிட்ட போயிட்டு நீ வந்து ராமரையும் லக்ஷ்மணையும் எனக்கு துணையாக அனுப்புன்னு சொல்கிறார். யார்? விஸ்வாமித்திரர். அப்போ தசரத மகாராஜா சொல்கிறது, நான் அனுப்ப மாட்டேன், என் பசங்க குழந்தைங்க, நான் வேணா அவங்களுக்கு பதில் வரேன்னு சொல்லி சொன்னேன்னு கிடையாது, நீ அவங்க ரெண்டு பேர் தான் அனுப்பணும், உனக்கு ராமரை பற்றி தெரியாது, நீ அமுச்சு விட சொல்லிட்டு எப்படி பேசி கீசி கூப்பிட்டு வந்துடுறாரு. அப்போது ஸ்ரீ ராமரால் லக்ஷ்மணன் உதவியால் இவர் அந்த ஹோமம் பண்ணி பூஜை பண்ணி அந்த தபஸ் இருந்து முடிக்கிறார். அந்த கௌசிகன் என்ற பேர் மாறி விஸ்வாமித்திரர் சொல்லிட்டு வந்தது, பிரம்ம ரிஷியாக ஆக்குனாங்க. அப்போது இவர் என்ன, விஸ்வாமித்திரர் என்ன பண்ணுறாருன்னா யாருக்குமே கிடைக்காத அதி அற்புதமான வரத்தை கொடுக்குறார். பலா அதிபலா சொல்லிட்டு ஸ்ரீராமருக்குமே லக்ஷ்மணனுக்குமே அந்த வரத்தை கொடுக்குறார். அதாவது அதிபயங்கரமான அஸ்திரங்கள் நிறைஞ்ச ஒரு இது. அந்த அஸ்திரங்களை வச்சு தான் அவங்க அந்த பலா அதிபலா வச்சு தான் ராவணனை வீழ்த்தியதா இன்னி வரைக்கும் பேசப்படுது. புரியுதா? அதாவது நீ குருவை சாட்டிஸ்ஃபேக்ஷன் பண்ணால் குரு உனக்கு கொடுக்குற வரத்தால் நீ எந்த யாரையும் வேணால் வந்து நீ வந்து வென்றுடலாம் சொல்லிட்டு இதெல்லாம் ஒரு எக்ஸாம்பிள். ஸோ விஸ்வாமித்திரர் எந்த எல்லாத்துக்குமே வந்து நிறைய நம்மளோட இதிகாசங்கள் பார்த்தீங்கன்னா, அதுவும் மெயினான இதிகாசங்கள் பார்த்தீங்கன்னா விஸ்வாமித்திரோட டச் இல்லாமல் இருக்காது. அதுக்கெல்லாம் மேலே ஒரு முக்கியமான ஒரு புள்ளி என்னன்னா, முக்கியமான விஷயம், முக்கியமான ஒரு இதுனா, இன்னைக்கு நம்ம காயத்ரி மந்திரம் சொல்கிறோம்ல, உலகத்தில் இல்லை எந்த கோவில் இருந்தாலுமே காயத்ரி மந்திரம் சொல்கிறல, அந்த காயத்ரி மந்திரத்தை ஏற்றுவரே விஸ்வாமித்திரர் தான். அப்படின்னா என்ன அர்த்தம்? அதாவது நீ அந்தணன் சத்திரியன் அங்கே வேதத்துக்கு பேச்சுக்கே இடம் கிடையாது, பக்திக்கு மட்டும்தான் அங்கே விஷயம். நீ வந்து சத்திரியனா பிறந்தாலும் அந்தனா வாழ்ந்து அந்த எட்டாத கனியை அங்கே எட்டி பிடிச்சதால அந்த பரமேஸ்வரன் மகாசக்தி உனக்கு அருள் பாவிச்சான். அந்த அருள் பாவிச்சதால இவர் சொன்ன அந்த காயத்ரி மந்திரத்தை வேத மந்திரமாகவே ஏற்றுக்கினாங்க. இன்னைக்கு மூல மந்திரமே அதுதான். எல்லா காயத்ரி மந்திரமும் தந்தையே விஸ்வாமித்திரர் தான். இதுக்கு உறுதுணையாக ஆனவளே மகாசக்தி தான். அம்பிகை தான் ஒரு கட்டத்தில் போயிட்டு விஸ்வாமித்திரருக்கு போயிட்டு உதவி பண்ணாதான் ஐதீகம். அதனால தேவி இருக்கிற இடத்துல இந்த மாதிரி அதிசயங்களும் அற்புதமும் குறைவில்லா நடக்கும் சொல்ல வரேன்.
நிச்சயமா மேம். ஸோ வந்து மாந்திரீகம் இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து அம்மன், காளி இந்த மாதிரி நீங்க இவ்வளோ நாள் சொல்லியிருந்தீங்க. ஆனா இது எல்லாத்துலயும் இடையில வந்து இன்னொரு ஒரு முக்கியமான ஒரு நபர் இருக்கிறாரு, அவர் இல்லாம இந்த விஷயம் வந்து கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு விஸ்வாமித்திரருடைய வழிபாடு அதையும் எல்லாருமே பண்ணணும், ரொம்ப ஈஸியா வந்து அவர் கேட்டதெல்லாம் கொடுப்பாரு அப்படின்னு சொல்லியிருக்கிறீங்க.
ஆமா,
ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு புதிய தகவல். நாங்க வந்து சும்மா நம்ம வந்து ஆன்லைன்ல தான் நம்ம வந்து நிறைய கதைகள்லாம் ஏதாவது புராண கால கதைகள் எல்லாமே எடுத்து பார்க்க முடியும். அதுல கூட எங்களுக்கு தெரியாத விஷயங்களை நீங்க எங்க இருந்தாவது எடுத்துட்டு வந்து கொடுக்கும்போது சரி இவ்வளோ விஷயங்கள் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அது மூலமா நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். நம்மளுடைய நேயர்களும் இதை வந்து கண்டிப்பா தெரிஞ்சிருப்பாங்க. இதே போல அடுத்த ஒரு பதிவுல இன்னும் நிறைய நிறைய அற்புதமான தகவல்களோட நீங்க வந்து எங்களுக்கு இன்னொரு ஒரு இன்டர்வியூ கொடுக்கணும் மேம்.
கண்டிப்பாம்மா.
நன்றி மேம்.
நன்றி.
S. A. College of Arts and Science. For admissions, visit www.sacas.ac.in.
36 வருட அனுபவம், 23 கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் Sri Murugan Travel Agency. தொடர்புக்கு srimurugantravel.com.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.